உங்களுக்கு நீங்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற காசு தான் துணை. ஆனா எனக்கு என் மேல எல்லையில்லா பாசம் வச்சிருக்கிற இந்த மாசு தான் துணை.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் எடுக்க வரேனா, உங்க விஜய் உங்க விஜய் கொலை பண்ண போறேனா, இருக்கீங்க என்ன செய்யும் உனக்கு காட்ட போறேனா.
நாங்க என்ன வாயிலேயே வடை சுடுறதுக்கு டிஎம்கேவா டிவிகேடா?
மாமா, ஒரு ராஸ்கல் என்ன கிண்டல் பண்ணிட்டான்.
யாரவன்?
தல பாருங்க.
எங்க?
இங்கதான்.
என்னடா நம்ம எதிரிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? அவன்கிட்ட சொல்லாம வேற யாரு சொல்லுவா? யாரா அவன்?
பட்டத்தோரோட முறை பொண்ணு.
அது பேக் மாட்டிருக்கானே.
ஏய், சங்கத்தை உடனே கலைக்க.
இந்த பக்கம்
நீ மருத்துவ
தமிழக வெற்றி கழகத்தினுடைய போர்ப்படை தளபதி, போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் இதோ வருகிறார்.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையான்னு. எல்லா வண்டிய அமுக்குடா ஆறல.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே. இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
நான் டான்ஸ் ஆடுறேன், விஜய் விஜயும் டான்ஸ் ஆடட்டும். நாங்க ரெண்டு பேரும் யார் மூச்சு வாங்குறோங்கிறத நீங்க பாருங்க. லைவ் போடுங்க.
விஜய் டான்ஸ் ஆடினா மூச்சு வாங்கிடுவாரு, ஆனா நீங்க மூச்சு வாங்க ஆட
மூச்சு வாங்காம நான் ஆடுறேன்னா இல்லையான்னு பாருங்க.
நல்ல பாதுகாப்பு இருக்கு. உண்மையை சொல்ல போனா வேற எந்த கூட்டத்துக்குமே நாங்க போனதில்லை. ஏன்னா எங்களுக்கு அந்த பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா எங்களுக்கு அந்த பாதுகாப்பு கிடையாது.
ஆஹா, முப்பது வருஷத்துக்கு முன்னால கல்யாணம் ஆக வேண்டியவன் இன்னும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கான். இந்த லட்சணத்துல நான் அவனை கெடுத்து விட்டனா?
ஏன்னா எங்களுக்கு அந்த பாதுகாப்பு கிடையாது.
நான் உன்னை கெடுத்தேன்.
ஏன்னா எங்களுக்கு அந்த பாதுகாப்பு கிடையாது.
அடி போடி போந்தா கோழி.
இந்த மாதிரி ஒரு அரசியல் நடக்கல. எங்களோட ஏஜுக்கு நாங்க அதை பார்க்கல. எங்க அப்பா அம்மா காலத்துல பாத்துருப்பாங்க. எங்க எங்க ஏஜுக்கு நாங்க அந்த மாதிரி ஒரு அரசியல் நாங்க பார்க்கல, போக விருப்பப்படல. இதுதான் நாங்க வர ஃபர்ஸ்ட் டைம் மீட்டிங் விஜய் சாருக்காக.
பண்ணி
விஜய் வந்து எந்த டாபிக் பேசுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க?
எப்பயுமே ரெண்டே டாபிக் தான், ஒன்று டிஎம்கே, ஒன்று டிவிகே.
நீங்களா யாருடா?
How do I tell you?
அந்த தெய்வத்தை நாங்க பார்க்கறதுக்கோசமே நாங்க வந்திருக்கோம். நாங்க வந்து பன்னெண்டு மணில இருந்து நாங்க வெயிட் பண்றோம். அவர் பதினோரு மணிக்கு வரட்டும், ஒரு மணிக்கு வரட்டும், நாங்க நிக்கிறோம்.
எந்த புண்ணியவதி பெத்த புள்ளையோ பைத்தியமா அலையுது.
எங்க டிவிகேல வந்து கூட்டத்துல பிரச்சனையே இல்ல, எல்லாமே ஒரே சமம் தான். சாதி மதம் இனம் பாகுபாடு பாகுபாடு இல்லாம வாழ்கிற ஜனங்க தான் நாங்க டிவிகே.
பத்து மாசம் சுமந்து பெத்ததுக்கு பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்ல. சரியான பொழுதுபோக்குக்கு பிறந்த பையன்.
ஐயா என்ன பண்றீங்க? கூட்டம் நாளைக்கு தான் நடக்குது.
காலையில பதினோரு மணிக்கு தான் கூட்டம்.
முன்னாடி போகணும்ல நானும்.
சரி, அதுக்கே அங்க நைட்டு கொசு கடியில படுக்கிறீங்க?
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
பேருங்க?
ஈஸ்வரன் மாஸ்டர்.
நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான்.
கரூர்ல நடந்த சம்பவம் வந்து அது யாருமே பொறுப்பு இல்லை, விஜயும் பொறுப்பு இல்லை, எங்க தலைவரும் பொறுப்பு இல்லை, வேற எதிர்க்கட்சி யாரும் பொறுப்பு இல்லை.
இதெல்லாம் நான் சொன்னா சிரிச்சிருவாங்கப்பா.
நான் சொன்னா மட்டும்
சாமி ஒரு நிமிஷம் பொறுமையா கேட்கணும். நடந்த சம்பவம் என்னன்னு தெரியாம பேசாதீங்க.
என்ன மேடம் இப்படி பேசிட்டு இருக்காங்க?
அவருக்கு அவருடைய ஜாதகத்துல ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு, அது வந்து அந்த தவறை பூரா செய்து முடித்தது தேவகுரு தான் இந்த தவறை செஞ்சார். அவருக்கு ஜெயில பிடிச்சி போடுங்க.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
தேவகுருவை ஜெயில பிடிச்சி போடுங்கள். இந்த குற்றத்தை செய்து முடித்தவர் தேவகுரு தான்.
ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்? நீ மேற்கொண்டு ஏழட்டு எலும்பு சம்பளத்தை புழிஞ்சு செய்வனை வச்சு கெடுத்து விட்டு வந்திருக்கியே, அதுல என்ன உனக்கு அப்படி சந்தோஷம்?
அண்ணா சும்மா ஜாலிக்கு பண்ண.
ராஜகுமாரே ரத்னகுமாரே இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
மா, தலைவர் மாநாடு போயிட்டு இருக்காரு, நான் போயிட்டு வந்துடுறேன்னா.
டேய் ஒரு நிமிஷம் இருடா.
என்னமா?
சரி. ஹலோ, ஆ பதினாறாம் நாள் தான் வச்சிருக்கோம். ஆ பதினாறாம் நாள் தான் வச்சிருக்கோம், வந்துருங்க.
தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா. Okay, thank you thank you. கீழே இறங்குங்க, கீழே இறங்குப்பா. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன். எல்லாத்தையும் விட்டு விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கிற இந்த விஜய, இந்த விஜய மக்கள் ஒரு நாளும் கைவிட மாட்டாங்க. மக்கள் கூடவே நிக்கிறாங்க, கூடவே நிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
விஜய் விஜய் என்ன அரசியல பேச மாட்டேன்றாரு? விஜய் என்ன சினிமா டயலாக் மாதிரி பேசுறாரு? விஜய் என்ன பஞ்ச் டயலாக் பேசுறாரு? விஜய் என்ன பத்து நிமிஷம் தான் பேசுறாரு, ஒன்பது நிமிஷம் தான் பேசுறாரு? நான் எத்தனை நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்ன சார்?
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஐயோ, பசியோட இருக்கீங்களா?
நான் எப்படி பேசினா உங்களுக்கு என்ன சார்? உள்ள விஷயம் என்னன்னு பாருங்க சார்.
ரேஷன் கடையெல்லாம் பாண்டிச்சேரியில் இருக்கு. இங்க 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 ஒரு சரஸ்வதி வயசு மாதிரி ஒன்று இருக்கு, இங்க சிவகாம ஒன்று இருக்கு, பணப்பேட்டில் ஒரு மூணு நாள் இருக்கு.
தலைவர் பேசிய பிறகுதான் பாண்டிச்சேரியில இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றதே எனக்கு இப்பதான் தெரியும்.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் மக்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனைகளை எடுத்து பேசிட்டு இருக்கிறேன். பின்ன அது அரசியல் இல்லாம வேற எதுதான் அரசியல்?
I know.
What?
உங்களை மாதிரி தனிப்பட்ட முறையில தரக்குறைவா அசிங்க அசிங்கமா பேசுறதுதான் அரசியல்னா அந்த அரசியல் நமக்கு வராது.
No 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 no, உணர்வுகளை கட்டுப்படுத்தணும். இப்படி எல்லாம் அவசரப்படக்கூடாது.
நாங்களும் நீங்களும் அதிமுகவும் திமுகவும் தேர்தலில் சண்டையிட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதியாக இருந்தார்கள். ஆனால் நீங்கள் பாஜகவை உள்ளே கொண்டு வந்தால் தமிழ்நாட்டு மக்கள் சண்டை போடுவார்கள், பாஜக நிம்மதியாக.
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்க.
பொருளாதார வல்லுநர் குழு அப்படின்னு ஒண்ணு அமைச்சாங்க. எங்கெங்க இருக்கு உங்க பொருளாதார வல்லுநர் குழு? ஒரு பெரிய பெரிய ஆளுங்க பேரெல்லாம் பட்டியல் கொடுத்தீங்க, ஏதாவது பண்றாங்களா? தமிழ்நாடு ஏன் இன்னைக்கு சிரமப்படுது?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
நீங்கள் பொருளாதார வல்லுநர்கள் எல்லாம் போட்டீர்களே, என்ன ஆயிற்று? என்ன ஆயிற்று? இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதல் மாநிலமாக பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காட்டோடு பொருளாதார வளர்ச்சியில் முதல் மாநிலமாக தமிழ்நாடு ஆயிற்று.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ,
பணத்தை மாத்திரம் நம்பிக்கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. உங்களுடைய ஆட்சி ஊழலில் தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. லஞ்சம் வாங்கினேன், கைது செய்தார்கள், லஞ்சம் கொடுத்தேன், விடுதலை செய்தார்கள்.
ஊழல், லஞ்சம், பணம் இதை பத்தி எல்லாம் பேசினாங்க. எனக்கு என்னமோ பாலு ஜுவல்லர்ஸ் ஓனர் ஞாபகத்துக்கு வந்தார். எனக்கு ஏனோ கங்கை அமரன் நினைவுக்கு வந்தார். இதெல்லாம் பேசுனா நிறைய பேசலாம். ஊழலுக்காக யார் தண்டிக்கப்பட்டார்கள், யார் சிறை சென்றார்கள் என்பதெல்லாம் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தெரியும்.
ஐயோ, என்ன அம்மோ, என்ன ஆச்சு?
திமுக உறக்கத்தில் இருக்கிறது அப்படின்னு சொன்னார். எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட்டுட்டு அண்ணா சிலைன்னு சொன்னாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. அப்புறம் பக்கத்துல சரி எம்ஜிஆர் சிலை.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திருக்கரங்களால் திறக்கப்பட்ட பேர் அண்ணா அவருடைய சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள். எம்ஜிஆர் சாரி எம்ஜிஆர் சிலைக்கு
எம்ஜிஆர் சிலையா அண்ணா சிலையானே தெரியாத அளவுக்கு அவரு பாவம் என்ன சொன்ன மாதிரி ஒரு படத்தை சொல்லுவாங்களே, ஆமா அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார்னு சொன்னது கூட விட்டுருங்க, அது பிரச்சனை இல்லை. தங் ஸ்லிப்பு எம்ஜிஆருக்கு அண்ணாவுக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்கும். சார்
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
தேர்தலில் நின்று மக்களிடம் வாக்குகளை கேட்டு வென்றதை மக்களாட்சி என்று சொல்லாமல் நீங்கள் மன்னராட்சி என்று சொல்லுகிறீர்கள். கூவத்தூர்ல ஏன் ஸ்டேட்மெண்ட் இல்ல, அதிகமான ஏலத்தொகைக்கு எடுக்கப்பட்டவர் ஐயா எடப்பாடி பழனிசாமின்னு அண்ணாமலை சொன்னார்.
நீங்கள் எங்களை பார்த்து பயப்படுகிறீர்களோ இல்லையோ, எஸ்ஐஆரை பார்த்து பயப்படுகிறீர்கள். இறந்து போனவர்களுடைய வாக்குகளை வைத்துத்தான் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்பது மறக்க முடியாத ஒன்று.
இவங்க சொன்னாங்கல்ல, செத்தவன்லாம் வந்து ஓட்டு போடுவான் கள்ள ஓட்டுன்னு, அது வேண்டாங்கிறதுக்காக தான் எஸ்ஐஆர் எதிர்க்கிறோம். என்னன்னா இவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்கன்ட்டாங்க. யாரு? எஸ்ஐஆர் வந்து சொல்லிடுச்சு, இவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, இவங்களுக்கு ஓட்டு கிடையாதுன்னு ஓட்டை ரத்து பண்ணிடுச்சு. ராகுல் காந்தி செத்து போனவங்க எல்லாம் கூட்டி டீ குடிச்சிட்டு இருக்காரு. இந்த பாரு, இவன் தான் செத்து போனானா சார். அதனாலதான் சார் எஸ்ஐஆர் எதிர்க்கிறோம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
பதிவான வாக்குகள் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு லட்சம் வாக்குகள் பதிவாகுது. தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது, அடுத்த நாள் சொல்லுது ஒரு லட்சத்தி ஐயாயிரம் மக்கள். சரி, ஃபைனல் லிஸ்ட்னே வச்சுப்போம். எந்த ஊர்லயாவது எந்த நாட்டிலயாவது அப்படி நடக்குமாங்க? பதிவான ஓட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம், என்ற ஓட்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம், பதினைந்தாயிரம் ஓட்டை காக்கா தூக்கிட்டு கொண்டு வந்து போட்டுச்சா?
டேய், இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காதடா. குவார்டர் பாட்டில பாக்கெட்ல மறைக்கலாம், ஆனா பீர் பாட்டிலே மறைக்கலாம்னு பாக்குறீங்க பாத்தியா? It's not.
ஏன் ஓட்டு தளபதிக்கு மட்டும்தான், அதுல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. உங்க ஓட்டும் தளபதிக்குனா நீங்க சேஃப்டியா இருங்க, மாநாட்டை சிறப்பா நடத்தி கொடுங்க.
உங்களை பார்த்தா ரொம்ப பெருமையா இருக்கு, கர்வமாவும் இருக்கு. என்னடா, வாழ்த்துக்கள்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. நாங்க வந்து இது வந்து மாலை, எங்களுக்கு மாலை வந்து சாமி மேல தூக்கி போடுறோம். அப்ப வந்து அது பண்ணட்டுமே, ஆஹ் அதுல என்ன தப்பு இருக்கு?
ம், வாழ்த்துக்கள்.
கரூர்ல வந்து போலீஸ் குறைந்த அளவு இருந்தாங்க, பெரிய இஷ்யூ ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இங்க வழக்கத்தை விட அதிக அளவுல போலீஸ் இருக்கிறதாவும் தெரியும் சார். ரொம்ப கெடுபிடியா வந்து போலீஸ் வர
இல்ல இல்ல, இது கூட்டத்தை தடுக்கவும் முயற்சி செய்யலாம்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
நாங்கள் ஃபேமிலியாக வந்து ஃபுல்லாக ஈரோட்டில் இருந்து வந்திருக்கோம். விஜய் சாரை பார்க்கறதுக்கு வேண்டி வந்திருக்கோம். இன்னைக்கு ஈவினிங்காக எல்லாரும் வந்துட்டோம். குழந்தைங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு விஜய் சாருக்கு வேண்டி தான் கண்டிப்பாக வந்திருக்கோம் எல்லாரும். அவர் இந்த எலெக்ஷன்ல விஜய் சார் தான் வரணுங்கிறது தமிழ்நாடு ஃபுல் ஆசை, அவ்வளோதான்.
கண்டிப்பா
கண்டிப்பா விஜய் சார் தான் வருவார். விஜய் சார் தான் வரணும். அப்பதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் வரும் எல்லாத்துலயும்.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுக்கு வீதி.
விஜயோட ஈரோடு பயணம் பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதிக்கு மாறி இருக்கு. அதுக்கான காரணத்தை கேட்டீங்கன்னு வைங்களேன், இவரை மாதிரி ஒரு அரசியல் தலைவரே இல்ல அப்படின்னு நீங்களே அவரை வந்து தமிழை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. அப்படிப்பட்ட காரணம் தான் அது.
ஆ சொல்றாரு கேட்டுங்க.
வேற ஒண்ணும் இல்லைங்க, த்ரிஷாவோட கோவா போயிருக்காரு.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
த்ரிஷா கூட கோவா போற ஒரே காரணத்துக்காக மக்களை சந்திக்க இருந்த பயணத்தையே ரத்து பண்ணிட்டு போயிருக்காருன்னா எப்பேற்பட்ட அரசியல் தலைவரா இருப்பாரு, எவ்வளவு நல்லவரா இருப்பாரு. இப்படிப்பட்ட ஒரு தலைவன் வந்து நம்ம கிடைப்பானா?
என்னப்பா அது பெரிய தொல்லை? காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். இப்படி ஒரு அருமையான தலைவரை எங்கேயாவது பார்க்க முடியுமா? இப்படி கோவா போறதுக்காக ஈரோட்டு பயணத்தையே ரத்து பண்ணிருக்காருன்னா.
த்ரிஷா உனக்கு தான்டா.
இரும்பு லாரிகள் எப்படி அடுத்தவர்களின் பாரத்தை சுமந்து கொண்டு கடினமான மலைகளை கடக்கிறதோ அதே போல இரும்பு மனிதர் நம் தலைவர் தளபதியின் தமிழகத்தின் மலைகளை சுமந்து அவற்றை தீர்க்க புறப்படுகிறார்.
வாங்கிக்கோ மச்சான்.
கோட்பாடுலாம் என்னப்பா இருக்கு? அவங்கள பின்தொடர்றவங்களுக்கு என்ன விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு எல்லாம் கேட்கறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார், எங்க கொள்கை என்னன்னா, எங்க தளபதி மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்ஃபார்ம் முதலமைச்சர். இதுதான் எங்களுடைய கொள்கை. எங்க
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
பண்ணக்கூடிய உங்களுக்கு இந்த கொள்கை கோட்பாடுலாம் தெரியலன்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களா? அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
கொள்கை கோட்பாட்டு வைக்கிறாங்க தான், ஆனா எங்களுக்கு கொள்கை கோட்பாட்டை பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த அரசியல் வந்ததுக்கப்புறம் எங்க விஜய் தல் எங்க தளபதியை பார்த்தா நாங்க கொள்கை கோட்பாட்டை எல்லாம் முன்னேற்றம் நடக்கிறோம். அதே மாதிரி நாங்க பண்றோம் எல்லாமே.
இருந்தாலும் கொள்கை என்ன கோட்பாடு என்னன்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கும்?
தலைவர் அறிவிப்பாரு, அவர் அறிவிக்கும் போது அப்ப எல்லாரும் சேர்ந்து தெரிஞ்சுப்பாங்க.
அவர் நடிகர் அப்படின்ற பிம்பத்தினாலதான் அவரை பின்தொடர்றீங்களா?
அப்படி கிடையாது, நடிகனே கிடையாது சார்.
அட கன்றாவியே.
விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் நம்ம என்ன தெரியுமா சொல்றோம்? அவனுங்களுக்கு கொள்கையும் தெரியாது ஒன்னும் தெரியாதுன்னு சொல்றோம். உனக்கு திமுகவோட கொள்கை தெரியுமா? ஐம்பெரும் முழக்கங்கள்னு இருக்கு, அது தெரியுமா உனக்கு?
தெரியும்.
கொஞ்சம் சொல்லு.
அண்ணா வழியில் அயராது உழைப்போம்னா ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம், வன்முறை தவிர்த்து வறுமை வெல்வோம், மத்திய கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி.
யாருடா சொல்லும் நீ?
இதுதான் ஒரு இளைஞர் பட்டாளத்துக்கு நம்ம என்ன சொல்லி தரணும்னா கொள்கைகளை சொல்லி தரணும். இதுவே டிவிகே ஃபேன்ஸ் கிட்ட எடுத்துட்டு போய் அவனுக்கு மீட்டிங்ல மைக் நீட்டினீங்கன்னா அவனுக்கு என்ன தெரியுமா சொல்லுவானுங்க? டிவிகே டிவிகே பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு வானுங்க.
Thalapathy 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 T V K T V K T V.
Ladies ladies கிட்ட குத்திங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவோம்? எனக்கு என் புருஷன் கூட முக்கியம் இல்ல, எனக்கு விஜய் தான் முக்கியம்.
எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
என் வீட்டுக்காரை விட எனக்கு த்ரிஷா தான் பிடிக்கும்.
இத பத்தியா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு டீட்டெயிலா ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன். இந்த விவரம் தான் என் மூலதனம்.
இந்த நாடகம் நடத்தி யாரை முட்டாளாக்குற? உங்க டபுள் ஸ்டாண்ட்னா மக்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறீங்களா? கவின ஆணவ கொலை வழக்குல நீங்கள் அமைதியா இருந்ததும் தெரியும். இப்போது என் முன்னாடி ஏன் கைய கோப்பி நிற்கிறேன்னு தெரியும்.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசிய ஐயாச்சாமி.
வாயை மூடு. நீ பாஜக வீட்டின்மே தெரியும். அதனால்தான் தீப பிரச்சனையிலும் நீ சைலண்டா இருந்ததும் தெரியும். நானும் ஹீரோவை கடவுளா பார்க்கிறதை எதிர்த்தேன். உங்கள் முழு பிராண்டும் ஹீரோ வர்ஷிப் மட்டும்தான். உங்கள் அரசியல் நோக்கத்துக்கு என் பேரை மறுபடியும் யூஸ் பண்ண ட்ரை பண்ணாதீங்க.
Sorry Ambedkar sir, sorry.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா? நல்லா உட்கார்ந்த இடத்துலயே.
What bro, it's very wrong bro.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.